முஸ்லீம்ஸில் வந்து இன்சூரன்ஸ்லாம் யாரும் கேட்டோன்னா வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் எல்லாமே கடை அது மாதிரி தான் வச்சுருக்கீங்க. உங்களுக்கு வர்ற ரேட்டில் வந்து எம்ஆர்பி, மார்க் டவுன், மார்க்அப் அப்படி அந்த ரேட்டில் தான் வரும். ஆனால் நீங்கள் அதோட லாபத்தில் தான் நீங்கள் விற்கிறீங்க. ஏன் இன்சூரன்ஸ் நான் மட்டும் வேண்டான்னு சொல்கிறீங்க?
Insurance சம்பந்தமாக எங்களுடைய முஸ்லீம் அறிஞர்கள்லாம் ஒட்டுமொத்தமாக என்ன செய்கிறாங்கன்னா, Insurance கூடாது அப்படின்னு ஒரு அதிகமான இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க பொத்தாம் பொதுவாக அப்படி சொல்வது தவறு. ஏன்னா இன்சூரன்ஸுங்கிறது இப்போ உள்ள ஒரு மெத்தேடு. இன்சூரன்ஸுங்கிற வார்த்தை வந்து குரானில் இருக்காது, அதுக்கு ஈக்குவலான வார்த்தையும் இருக்காது, நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழியிலும் இருக்காது. ஏன்னா இது இப்போ கண்டுபிடிச்ச ஒரு புது மெத்தேடு இது. அப்போ இன்சூரன்ஸு கூடாதுன்றதுக்கு நேரடியான ஆதாரம்லாம் இருக்காது. எது எங்களுக்கு கூடாது என்று சொன்னால் வட்டி கூடாது. எங்கள் மார்க்கத்தில் பொருளாதாரத்தில் இது தடுக்கப்பட்டிருக்குது. வட்டி வாங்குவதும் எங்களுக்கு கூடாது, வட்டி கொடுப்பதும் கூடாது. அந்த வகையில் சில இன்சூரன்ஸில் வட்டி இருக்கிறது. அந்த இன்சூரன்ஸை நாங்கள் வட்டி இருக்கிறதுனால தவிர்த்து கொள்ள வேண்டும். பல இன்சூரன்ஸில் வட்டி கிடையாது. அதை முஸ்லீம்கள் தாராளமாக என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸ்னு சொல்கிறாங்க, ஆயுள் காப்பீடுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதில் வட்டி இருக்கிறது. எப்படி? நம்ம ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பண்ணுறோம். அவன் என்ன சொல்லுவான்னா, நீ மாதம் மாதம் இவ்வளோ கட்டு, அல்லது 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பணத்தை கட்டு, அல்லது வருஷ வருஷம் இவ்வளோ தொகையை கட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி கட்டும் பொழுது நம்ம அந்த தொகையை கட்டினோன்னா போனஸ்ன்னு சொல்லி நம்ம கணக்கில் வர வச்சுட்டு இருப்பாங்க. இன்சூரன்ஸில் என்ன செய்வாங்கன்னா, நம்ம 20 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டோன்னு வைங்க, 1 லட்ச ரூபாயை கட்டிட்டோம், செத்துட்டோன்னு வைங்க, 20 லட்ச ரூபா நம்ம குடும்பத்துக்கு கிடச்சி போயிடும். நம்ம 20 லட்ச ரூபாய்க்கு ஒத்துக்கிட்ட காரணத்தினால முதல் தவணையை கட்டி செத்து போனால் கூட என்னவாயிரும், 20 லட்ச ரூபா கிடச்சிரும். சாவலன்ட்டு வைங்க, 20 லட்சம் வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்கணும். அப்படி கட்டும் பொழுது அந்த தொகைக்கு நம்ம பேரில் என்ன செய்வாங்க, வரவு வைப்பாங்க. நம்ம கொடுத்த பணத்தை திருப்பி தந்தால் வட்டி கிடையாது. கொடுத்ததை விட அதிகமாக தந்தாங்கன்னா அது என்னத்தில் சேருது, இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க, வட்டி போடுறாங்க. வட்டி வாங்கக்கூடாது. நாங்கள் கொடுத்தது திருப்பி தந்தால் பரவாயில்லப்பா, நாங்கள் கொடுத்த ரூபாயில் நீ அப்பப்போ வட்டி சேர்க்குறிய அப்படிங்கிறதுனால அந்த இன்சூரன்ஸை வந்து வட்டி இருக்கிற காரணத்தினால், ஆனால் வட்டின்னு சொல்ல மாட்டாங்க, முஸ்லீம்களை ஏமாத்துறதுக்காக போனஸ்ன்னு என்ன செய்வாங்க, அதுக்கு வாசகத்தை போடுவாங்க. அது உண்மையில் வட்டி தான். அது போனஸுங்கிறது என்ன, என்ன லாபம் சம்பாரிச்சு போனஸு ஒன்றும் கிடையாது. அது ஒரு சும்மா சொல்லிக்கிறது, அது வட்டி தான் அது. அதே நேரத்தில் வந்து ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது, இதில் வட்டிக்கு வேலையே இல்லை. ஏன்னு கேட்டால் கொடுத்த காசு திருப்பி வராது. மருத்துவத்துக்காக வேண்டி நீங்கள் வந்து ஒரு மருத்துவ காப்பீடுன்னு எடுத்தீங்கன்னு வைங்க, அது ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அவனுடைய உடல் ஆரோக்கியம், வயசு, அது நாளைக்கு சாவ போகிற கிழவனுக்கெல்லாம் ரொம்ப ரூபா கொடுக்கணும், ஏன்னா அதிகமாக நோய் வரும்ல. இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிக்காக நஷ்டப்பட்டு போயிடுவான். ஒரு இளைஞனாக இருந்தானா அவனுக்கு கம்மியான காசு கேட்பாங்க, ஏன்னா நோய் ஜாஸ்தி வராத வாய்ப்பு இல்லை. அப்போ அதெல்லாம் பல விஷயங்களையும் கருத்தில் கொண்டு என்ன செய்வாங்க, இன்னும் எனக்கு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு வைங்களேன், நான் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மெடிக்கலுக்காக வேண்டி இன்சூரன்ஸ் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் இவ்வளோ ரூபா அது கட்டுங்கம்பாங்க.
நம்ம ஒரு 5000 ரூபா கட்டிவிட்டோன்னு வைங்க, ஒரு 10,000 ரூபா கட்டிட்டோன்னு வைங்க, அந்த ஒரு வருஷத்துக்கு அதுக்கு லைஃப் இருக்கிறது. திடீர்னு எனக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொன்னால் நான் கட்டினது 5000 தானே, எனக்கு 1 லட்ச ரூபாய்க்கு சிகிச்சை பண்ணுவாங்க. நான் 5000 ரூபா தான் கட்டியிருப்பேன். 5000 ரூபா கட்டினாலும் 1 லட்ச ரூபாய்க்கு மெடிக்கலுக்கு நான் பண்ணியிருக்கிறதுனால என்னுடைய 1 லட்ச ரூபா வியாதிக்கு என்ன செய்வாங்க, அவங்க செலவழிச்சிருவாங்க இன்சூரன்ஸ் கம்பெனியில். நோய் வரலன்னு வைங்க, 5000 எனக்கு கிடைக்காது. நான் 5000 கட்டி இன்சூரன்ஸ் எடுக்கிறேன்னு வைங்களேன், 10,000 கட்டி எடுக்கிறேன்னு வைங்களேன், நோய் வந்தால் அந்த நோய்க்கு நம்ம எவ்வளோ தொகைக்கு அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்தவாறு அவங்க சிகிச்சை பண்ணிடுவாங்க. நோய் வரலன்னா கொடுத்தது போச்சு. இதில் நமக்கு ரிட்டனே வரலங்க வட்டிக்கு பேச்சு இருக்கா? கொடுத்த காசுக்கு வட்டி போட்டு தந்தால் தானே கூடாது. வாகனத்துக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க, அதில் வட்டிலாம் கிடையாது. வருஷத்துக்கு இவ்வளோன்னு கட்டுறீங்க. 5 வருஷம் கட்டினது ரூபாயெல்லாம் தாண்டி கேட்க முடியாமல் போய் நான் 5 வருஷம் நான் வாகன இன்சூரன்ஸ் கட்டியிருக்கிறேன், அது திருப்பி தாங்கண்ணா தருவானா? தரமாட்டான். அது எதுக்கு தர்றான்? வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு 3 வகையில் அது உதவும். மூணு பார்ட்டிக்கு இன்சூரன்ஸ் அதில் அமைஞ்சிருக்கிறது. ஒன்று வாகனம் சேதமாயிடலாம். அப்போ என்ன செய்வான், வண்டி வாங்கிட்டோமா இன்சூரன்ஸ் எடுத்திருந்தோம்னா வண்டி டேமேஜாக போச்சுன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் அதை சரி பண்ணி தருவான். 1 லட்ச ரூபா டேமேஜ் ஆச்சுன்னா அந்த டேமேஜுக்குரிய செலவை யார் தருவான்? அந்த கம்பெனிக்காரன் தருவான் வண்டிக்கு எடுத்திருந்தோம்னா. அதே மாதிரி வந்து எனக்கு ஏதாவது ஏற்படலாம், வாகனத்துக்கும் ஏற்படலாம். நானே என்ன செய்யலாம், போய் மரத்தில் மோதி நான் மண்டையை உடைச்சிக்கிடலாம். அப்போ எனக்கு மருத்துவம் தேவைப்படும். அப்போ நான் இன்சூரன்ஸ் பண்ணி இருந்தேன்னு சொன்னால் அந்த கம்பெனிக்காரன் என்னுடைய மருத்துவ செலவை ஏற்றுக்கிடுவான். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, நான் போய் எவனையாவது மோதிடுவேன்ல. ஒன்று வண்டிக்கு ஆபத்து ஏற்படலாம், அல்லது எனக்கு ஏற்படலாம், அல்லது நான் போய் எவனையாவது மண்டையை உடைச்சிட்டேன்னா, ஆக்சிடென்ட்டில் காலையை ஆளை காலி பண்ணிட்டேன்னா அவன் கொண்டு விடுவாங்க. அப்போ அவனுக்கு உள்ள செலவை ஏற்றுக்கிறணும், அதை அவன் பார்த்துக்குவான். இப்போ நீங்கள் வாட்டு போலீஸில் சொல்லி ஓடி போயிட்டு இருக்க வேண்டியதான். அது யார் பார்த்துக்கிறவா? செத்து போனவனுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குறதோ அல்லது காயமடைஞ்சவங்களுக்கு சிகிச்சை பண்ணுறதோ அது இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் பார்த்துக்குருவான். இது கம்பல்சரி அவங்கள்ட்ட வாகனத்தில் வாங்கிடுறாங்க, விரும்பினாலும் விரும்பாட்டாலும். அதனால தான் நம்ம வாகனம் வாங்கினாலே கண்டிஷன் எது, இன்சூரன்ஸு போட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். அப்போ இதில் என்ன வட்டி இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இது செஞ்சுக்கிறலாம். அது மாதிரி தொழில் நிறுவனங்களுக்கு பண்ணுறோம், அதெல்லாம் பண்ணிக்கிறலாம். லைஃப் இன்சூரன்ஸ் மட்டும்தான் வட்டி தர்ற காரணத்தினால் கூடாது. மற்றபடி உள்ள எல்லா இன்சூரன்ஸுகளுமே இஸ்லாத்தில் என்ன இல்லை, தடுக்கப்பட்டது கிடையாது. ஏன்னா வட்டி இருக்கிறதும் தடை. அதனால் நீங்கள் மற்ற இன்சூரன்ஸுகள்லாம் தாராளமாக கூடும் என்பதை நம்ம என்ன சொல்கிறோம், பல சந்தர்ப்பங்களில் விளக்கி இருக்கிறோம். இஸ்லாம் கூறும் பொருளியல் என்கிற தலைப்பில் 30 மணி நேரம் ஓடக்கூடிய டிவிடியில் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் விளக்கி நம்ம போட்டிருக்கிறோம். அவங்களுக்கு அந்த பொருளியலை கொடுங்க. இஸ்லாம் கூறும் பொருளியல் நீங்கள் படிச்சீங்கன்னா இன்சூரன்ஸில் என்னென்ன வகை இருக்குது, என்னென்ன பொருளாதாரம் எங்களுக்கு கூடாது, share market, multi level marketing எல்லா சம்பந்தமாகவும் இஸ்லாத்தின் பார்வை அந்த சிடி உங்களுக்கு விளக்கும்.